தயவு. பதிவு நூற்றி நாற்பத்தி ஆறு. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திருவருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகவல் வரிகள் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு. தத்துவம் அனைத்தும் தாமொருங்கொழிந்திட, தத்துவம் அனைத்தும் தாமொருங்கொழிந்திட சத்துவம் ஒன்றே தனித்து நின்றோங்கிட. தத்துவம் அனைத்தும் தாம் ஒருங்கு ஒழிந்திட சத்துவம் ஒன்றே தனித்து நின்றோங்கிட. உரை விளக்கம். இறைவன் என்ற கடவுள் விளக்க பொருள் உண்மை என்றும் அழிவில்லாது இருப்பதும் யாவும் தோற்றி விளங்கி மறைந்து ஒடுங்கிட ஆதாரமாய் இருப்பதும் ஆகிய ஒன்றே இறைவனாக உணர்த்தப் பெறுகின்றோம். இந்த இறைஞான உணர்வு இந்த இறைஞான உணர்வு பெறவே இந்த மனித பிறவி தோற்றி அகவிளைவு கொண்டுள்ளதாம். இந்த பிறவியில்தான் யாவும் அறியக்கூடிய கருவி கரணங்கள் தத்துவங்கள் எல்லாம் முழுமையாக அமைக்கப்பட்டுள்ளனவாம். மற்ற எந்த உயிரின வடிவிலும் இந்திரிய கரண ஜீவ ஆன்ம தத்துவங்களின் விளைவு பெற்றிடவில்லை. ஆதலின் அவைகளில் உண்மை வெளிப்படவும் முடியாதாம். ஆகையால் அந்த கீழின பிறவிகளையெல்லாம் தாண்டி ஒவ்வொன்றிலும் புலன் உணர்வு வளர்ச்சி பெற்று வந்து மனிதனில் பகுத்தறிவு விளங்கி விளைவுற்று முடிவில் உண்மை அறியும் கடவுளான்ம ஞானம் வெளியாகின்றதாம். மனிதனுக்கு ஆன்ம ஞானம் தோன்றி எவ்வளவோ காலமாகிவிட்டது. அதனால் அறிவால் உலகுயிர் பொருள்களின் உண்மை ஆகிய தத்துவங்களையெல்லாம் புரிந்து கொண்டான். இந்த தத்துவாதீதமான பரம்பொருளை வேறாகவும் தத்துவங்களான தனு கரண புவன போகப் பொருள்களும் கடவுளுக்கு அயலாக அயலாக இருக்கின்றது எனத்தான் கண்டு கொண்டிருந்தான். அதீதத்திலே இருந்து கொண்டு அதீதத்திலே இருந்து கொண்டு ஆனந்த தாண்டவம் புரிகின்ற ஆண்டவர் தன் அருட்பெரும் செயலால் இவ்வளவையும் விளங்கச் செய்கின்றார். அதனால் அவர்மயமாய் அவர்மயமாய் அகமிருந்து நோக்கும்போது எல்லாம் தாமே செயல்பட்டு கொண்டிருப்பனவாய் உணர்ந்தான் அக ஞானி. தத்துவாதீதத்தில் பதிமயமாய் திகழ்வதாக உலகர் எண்ணிக்கொண்டு அந்த ஞானிகளை போற்றி வழிபட்டாலே உலகெல்லாம் நலம் பெறும் என்று எண்ணினார்கள். தானல்லார் தன்னதல்லார் தத்துவ சாலத் தலைவர் மேனி சதானந்தம் விளையுமிடம் யானக்கை போல இவர் உடம்பில் போகமெல்லாம் பூசை இதனாலே சகம் பிழைக்கும் என. தானல்லார் தன்னதல்லார் தத்துவ சாலத் தலைவர் மேனி சதானந்தம் விளையும் இடம் யானைக்கை போல இவர் உடம்பில் போகமெல்லாம் பூசை இதனாலே சகம் பிழைக்கும் என. இது ஒழிவில் ஒடுக்கம் பாவில் வருவது. ஞானிக்கு செய்யும் பூசையால் ஞாலம் தழைக்கும் என்பதும், தெய்வ வேள்வி விழா பூசைகளால் ஜீவர்களுக்கு திருவருள் வாழ்வு வந்துவிடும் என்பதும் ஆன்றோர் உட்கொள். தத்துவாதீதத்தில் இருக்கும் கடவுள் உலகெல்லாம் வாழ என்ன செய்கின்றார் என்பதை சரியாக புரிந்து கொள்ளாது எல்லாம் திருவருட் பெரும் சக்தியினாலே கடவுளே செயல்படுத்தி கொண்டுள்ள உண்மையை உள்ளபடி அறிந்து கொள்ளாமல் அகமிருந்து சர்வசாட்சி தாம் என்ற எண்ணத்தில் செயல் அற கிடந்து வீண் போயினர். இப்போது அந்த அகநிலையில் உள்ள தத்துவாதீத சத்து பொருளின் சத்துவ பொருளின் உண்மையான தனி அன்புதான். இப்போது அந்த அகநிலையில் உள்ள தத்துவாதீத சத்துவ பொருளின் உண்மையான தனி அன்புதான் கடவுளால் செயல்படுத்தப்படுகின்றது என காணும் சுத்த சன்மார்கி இந்த அகநிலை நின்றே இந்த அகநிலை நின்றே அனகமாக அன்பு செயலோடு விளங்குகின்றான். இந்த சத்துவ பொருளும் அதன் அருளும் நித்திய நிறைவோடு காரியப்பட்டு கொண்டிருப்பதால் அதுவான இந்த சுத்த தயவாளனும் சுகானந்த வடிவில் திகழலாகின்றனான் திகழலாகின்றான். அடுத்ததாக வரிகள் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூன்று, ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்கு.
உலகெல்லாம் விடைய உளவெல்லாம் மறைந்திட அழகிலா அருளின் ஆசை மேல் பொங்கிட. உலகெல்லாம் விடயம் உளவெல்லாம் மறைந்திட அழகிலா அருளின் ஆசை மேல் பொங்கிட. உரை விளக்கம். விடயம் அல்லது விஷயம் புலனை குறிப்பது. ஐம்பொறிவாயில் வழியே புற உலகமெல்லாம் புலனாகின்றனவாய் அறிகின்றோம். இந்த ஐம்புலன்களுக்கு விடயமாகின்ற உலகம் மிக பெரியது. புலனாகின்ற இந்த உலகப் பொருள்களும் சக்திகளும் மற்ற கருவி கரணங்களும் தோற்றங்களும் என்றும் ஒருபடித்தாய் நிலைப்பன அன்றாம் அன்றாம். அவை யாவும் அருகிய அல்லது நுண்ணிய நிலையிலிருந்து பெருகுவதும் அப்பெரு நிலையிலிருந்து மறுபடியும் சிதைந்து அருகி ஒழிந்து போவதும் கண்கூடு. இது முக்கியம், மிக முக்கியம். விடயம் அல்லது விஷயம் புலனை குறிப்பது. ஐம்பொறி வாயில் வழியே புற உலகமெல்லாம் புலனாகின்றனவாய் அறிகின்றோம். இந்த ஐம்புலன்களுக்கு விடயமாகின்ற உலகம் மிக பெரியது. புலனாகின்ற இந்த உலகப் பொருள்களும் சக்திகளும் மற்ற கருவி கரணங்களும் தோற்றங்களும் என்றும் ஒருபடித்தாய் நிலைப்பன அல்லவாம். அவை யாவும் அருகிய அருகிய அல்லது மிக நுண்ணிய நிலையிலிருந்து பெருகுவதும் அந்த பெருகிய நிலையிலிருந்து மறுபடியும் சிதைந்து அருகி ஒழிந்து போவதும் கண்கூடு. இந்த புறநிலையை தோற்றுவிப்பதும் மறையச் செய்வதும் திருவருளின் பெரும் செயலே ஆகும். அந்த திருவருட் சக்தி ஒன்றே அகமிருந்து யாவையும் காரியப்படுத்தி கொண்டுள்ளதாம். மனித வடிவில்தான் கடவுளின் அருள் உண்மை வெளிப்பட தயாராயிருக்கின்றது. அந்த அருளுக்கு இயற்கை பரோபகார சக்தியாகும். அந்த அருளுக்கு இயற்கை பரோபகார சக்தியாகும். அதனால் தான் அந்த அருள் அகமிருந்து அருளிக்கொண்டே இருக்கின்றதாம். அதனை அடுத்து அதனை அடுத்து கலவாமல் கலந்துள்ள நாமும் பரோபகார நிமித்தம் அன்பு செய்ய விளைவதும் இயற்கையில் நிகழ்கின்றனவாம். கடவுளின் அழகிலா அருளே இச்சையற்ற தயவோடு கடவுளின் அழகிலா அருளே இச்சையற்ற தயவோடு மனிதனில் சுத்த அன்பாக வெளியாகின்றதாம். அந்த சுத்த அன்பு பெருக்கிலே புற உலக எல்லாம் புற உலகமெல்லாம் அதன் குறை ஏதும் தோற்றாது நிறை ஒளிமயமாய் திகழக் காணப்படுகின்றனவாம். இந்த அன்பொளியில் உலகமெல்லாம் உலகத்தை உணர்கின்ற புலன்களெல்லாம் மறைந்து எங்கும் யாவும் ஜோதிமயமாய் துலங்குகின்றனவாம். சூரியன் உதித்த போது சூழ் இருள் நீங்குவதும் மீன் கணம் அதாவது நட்சத்திர கூட்டம் மறைவதும் போலத்தான் அருட்ஜோதி உதயத்தால் உலக விடயங்களெல்லாம் மறைகின்றனவாய் அறிகின்றோம் தயவு. அடுத்ததாக அகவல் அடிகள் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து, ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு. என்னுளத்தெழுந்து உயிரெல்லாம் மலர்ந்திட, என்னுளத்தெழுந்து உயிரெல்லாம் மலர்ந்திட, என்னுளத்தோங்கிய என் தனி அன்பே, என்னுளத்தோங்கிய என் தனி அன்பே, என் தனி அன்பே. அருள் விளக்கவுரை. அணுத்துவமாகிய ஆன்மாவே, அணுத்துவமாகிய ஆன்மாவே ஒருவனது இயற்கை உண்மை வடிவமாக ஆதி முதலே இருந்து வருகின்றதாம். இது முக்கியம், மிக முக்கியம். அணுத்துவமாகிய ஆன்மாவே ஒருவனது இயற்கை உண்மை வடிவமாக ஆதி முதலே இருந்து வருகின்றதாம். இந்த சிற்றணு வடிவிலே தான் கடவுளின் பேரருள் உண்மை முழுதும் இருந்து கொண்டு சிறிது சிறிதாக வெளியாக்கப்பட்டு வருகின்றதாம். அந்த அக அருள் வெளிப்படுகின்றதைத்தான் ஐஞ்சக்தி காரியப்படாகிய பிரபஞ்ச தோற்றமாக விளங்குகின்றதாம். அக அருள் சக்தி, அக அருள் சக்தி புற ஒளியினை அக அருட்சக்தியானது தன்னுடைய புற ஒளியினை அதாவது புற ஜோதியினை அனைத்து பொருள்களாகவும் அனைத்து இயக்கங்களாகவும் அனைத்து உணர்வுகளாகவும் அனைத்து செயல்களாகவும் அனைத்து அனுபவங்களாகவும் விளங்கச் செய்து கொண்டே உள்ளதாம். இப்போது மனிதனில் ஆன்மாவிலிருந்து ஆளும் அருட்சக்தியே இவனது வடிவாயும் இவனது உயிராயும் இவனது அறிவாயும் ஆன்ம ஆற்றலாயும் அருள் உண்மையாயும் வெளிப்பட்டு விளங்குகின்றதாம். இந்த அருள் உண்மையால் தான் அந்த அக சக்தியே அருள் ஞானத்தால் உணரப்பட்டிருக்கின்றதாக அறியப்படுகின்றதாம்.
இப்படி இப்படி அகனின்று ஓங்கி விளங்கும் அருட்பெரும் சக்தியைத்தான் தனி அன்பு என்று குறிக்கப்படுகின்றதாம். மேற்படி தனி அன்பின் வெளியீட்டிற்குத்தான் ஒவ்வொரு உயிரினத்திலும் அதனதன் ஆன்மாவிலிருந்து அன்பின் ஏகதேசமே வேறு வேறு வண்ணமாய் மலர்ந்து கொண்டுள்ளதாம். அருட்பெரும் பதியை தன் அகத்தில் கண்டுகொள்ளும் போது அதன் அகண்ட வடிவம் அகராகாச நிறைவாயிருக்க அதன் ஓர் அணுவே தனது ஆன்மாவாய் நகர மெய்யாய் இருக்கின்றதையும் அந்த ஆன்மா பகர மெய்யோடு ஐ வண்ணம் கொண்டு மலரச் செய்வதை உகரத்தால் சுட்டப்படுவதாயும் மொத்தத்தில் அருட்பெரும் பதியே அன்பு வடிவமாய் மலர்ந்திருப்பதை அறிகின்றான் சன்மார்க்கி. இங்கு முக்கியமாக கவனிக்கப்படுவது அன்பு. அன்பு என்கின்ற மூன்று எழுத்தினால் ஆதியிலே தமிழ் ஞான சித்தர்களினால் உருவாக்கப்பட்ட இந்த கடவுள் முழு உண்மையை குறிக்கின்ற ஆ இன்பு என்ற சொல்லினுடைய உண்மை இங்கு நம் தயாநிதி சுவாமிகள் விளக்குகின்றார். ஆ என்றால் என்ன? அதாவது அதன் அகண்ட வடிவம் அகர ஆகாச நிறைவாய் விளங்க. ஆ என்ற எழுத்து நம் கண்ணால் காணும் அகண்ட ஆகாச பெருவெளி முற்றும் நிறைந்த இறை இயற்கை உண்மையாகிய சத்து பொருளுடைய அன்பு இருப்பை குறிக்கின்றது ஆ என்ற எழுத்து. அடுத்து அதன் ஓர் அணுவே தனது ஆன்மாவாய் நகர மெய்யாய் இருக்கின்றதையும். அடுத்தது அன்பு என்றில் ஆ என்பது அகண்டாகாச வான் பெருவெளி முற்றும் நிறைந்த கடவுளுடைய இருப்பு உண்மையை குறிக்கின்றதும், அந்த இருப்பு அன்பு என்கின்ற இருப்பு உண்மையே தன்னை அப்படியே நிறைவாய் கொண்டு ஓர் அணுவாய் விளங்குகின்ற நிலைதான் தமிழ் எழுத்திலே கடைசி எழுத்தாகிய இன். முதல் எழுத்து ஆ, கடைசி இருநூத்தி நாற்பத்தி ஆவது எழுத்து இன் என்கின்ற மெய்யெழுத்து. இந்த இன் என்கின்ற மெய்யெழுத்து தான் அந்த அகண்ட வெளிநிறை கடவுளே அருள் அனுபவத்தின் பொருட்டாக தானே இன் என்கின்ற ஆன்மாவாய் தனது முழு உண்மையோடு அருள் தன்மையாய் வெளிப்படுகின்ற நிலை இந்த ஆன்ம நிலை. இதுவே இன் என்ற மெய்யெழுத்து சுரிக்கின்றது. அடுத்ததாக பூ என்பது என்ன என்பதை பார்ப்போம்.
அந்த ஆன்மா பகர மெய்யொடு ஐவண்ணம் கொண்டு மலரச் செய்வதை ஊ கரத்தால் சுட்டப்படுவதாயும் மொத்தத்தில் அருட்பெரும் பதியே அன்பு வடிவமாய் மலர்ந்திருப்பதை அறிகின்றான் சன்மார்க்கி. இங்கு கடைசி எழுத்தாகிய பூ என்கின்றது உயிர் மெய்யெழுத்து. அதை பிரிக்கும் பொழுது இப்பு பிளஸ் உ என்று பிரியும். இப் என்பது பாக்கு மேலே ஒரு புள்ளி. அது எதை குறிக்கின்றது என்றால், நமது தலையிலே அண்ணாக்குக்கு மேலே முகுல மூளை என்கின்ற மெடுலா அப்லாங்கடா என்கின்ற நடுமூளை இருக்கிறது. அந்த மூளைக்கு மேலே ஒரு கிண்ணம் போன்ற சிறிய குழி ஒன்று இருக்கிறது. இதை மருத்துவத்துறையில் செரப்ரோஸ்பைனல் கேவிட்டி என்பார். இந்த இந்த கேவிட்டியை பற்றி குறிப்பதுதான் பா என்ற எழுத்து. அந்த கேவிட்டியிலே தான், அந்த பகர வடிவ குழியிலே தான் நாம் ஒரு கடவுள் ஆன்ம புள்ளியாய் அருட்ஜோதியாய் நிலை கொண்டுள்ளோம். அந்த அருட்ஜோதி என்பதுதான் மனிதனுடைய இயல் வடிவமாக இருக்கிறது. அதனுடைய செயல் எது என்ன பார்த்தால், அங்கிருந்து அருட்ஜோதி ஐந்தாவது உயிரெழுத்து ஆகிய ஊ குறிப்பது என்ன என்றால், தன்னுடைய அருள் ஆற்றலையே பொருட்சக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, யோக சக்தி, அருட்சக்தி என்கின்ற ஐந்து சக்திகளாய் புறத்திலே விரித்து இந்த பிரபஞ்சமாய் ஆகியுள்ளதாம். மேலும் அந்த அருட்ஜோதியானது இந்த சக்தியை கொண்டு ஐந்தொழிலை இயற்றி கொண்டு இந்த பிரபஞ்சத்தை விளக்கி கொண்டிருக்கிறது. அந்த ஐந்து தொழிலை குறிப்பது கூட ஊ என்ற ஐந்தாவது உயிரெழுத்து, அதாவது ஆக்கல், காத்தல், மறைத்தல், அழித்தல், அருளல். இந்த ஆண்டவருடைய முழு எண் உண்மையானது இன் என்கின்ற மனிதனுடைய இயற்கை உண்மை வடிவமாகிய தலை நடுவிலே நிராதாரத்தில் விளங்குகின்றது. அங்கிருந்துதான் ஆண்டவர் தனது உகர ஐஞ்சக்தி ஐந்தொழிலால் இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் அனாதி காலமாக காரியப்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்ற உண்மையை குறிப்பதுதான் அன்பு என்கின்ற அற்புத தமிழ் சொல். ஒன்றான அன்பு கடவுள் தானே ஒரு குறிப்பிட்ட மனிதனாய் மலர்ந்து விளங்குவது கண்டுகொள்ளப்படுகின்ற போது அதுபோன்றே மற்ற எல்லா ஆன்மாக்களிலும் இருந்து மலர்ந்து விளங்குவதாய் உணரப்பெறுகின்றதாம். இவ்வுண்மையை குறிப்பே என்னுளத்தெழுந்து உயிரெல்லாம் மலர்ந்திட என்னுளத்து ஓங்கிய என் தனி அன்பே என்று ஓதப்பெற்றுள்ளதாம். இத்தலைப்பின் தொடக்கத்தில் தோலெல்லாம் என்று ஆரம்பித்து இருபத்தெட்டு அடிகளில் தொடர்ந்து அந்த அன்பினால் உண்டாகும் அகப்புற மெய்ப்பாட்டு விளக்கத்தையும் அனுபவ பண்புகளையும் இயல்புகளையும் தெளிவாக்கி இங்குதான் என்னுளத்து ஓங்கிய என் தனி அன்பே என்று ஒரு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். மேல் வரும் அடிகளில் அந்த அன்பினை சிறப்பித்து போற்றுகின்றதை காணலாம். அடுத்ததாக அகவல் அடிகள் ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டு. பொன்னடி கண்டருள் புத்தமுதுணவே என்னுளத்தெழுந்த என்னுடைய அன்பே. பொன்னடி கண்டருள் புத்தமுதுணவே என்னுளத்தெழுந்த என்னுடைய அன்பே. அருள் விளக்கவுரை. கடவுள் சுத்த அருட்பெருஞ்சோதிமயமானவர். அந்த அருட்பெருஞ்சோதியே கடவுளின் எங்கும் நிறைந்த பேர் உருவாக இருப்பதாகவும், ஆனால் அந்த அருள் ஒளி அருள் ஞானத்திற்கே அனுபவப்படும் ஒன்றாக இருப்பதால் புலன் உணர்வுக்கும் மன அறிவுக்கும் மற்ற எந்த கருவியாலும் வெளிப்பட்டு விளங்குவதாய் இல்லையாம். அந்த அருள் ஞானம்தான் பக்குவ மனிதனின் ஆன்ம அணுவில் வெளியாகி அனுபவப்படுகின்றதாம். அக சிற்றணுவிலே அக சிற்றணுவிலே அருட்பெருஞ்சோதியின் நிறை உண்மை அனுபவம் முழுவதும் வெளிப்பட உள்ளது. அந்த அருளின் பேரற்புத பெருஞ்செயலே ஆகும். ஆன்ம அணுவிலே இருந்த அந்த அருட்பெருஞ்சோதி சுத்தமானது. மற்றறியாத பொன்னோடு ஒப்பிட்டு அதன் மாசுபடா தன்மை குறிக்கப்படுவதாம். அந்த கடவுள் தோற்ற நிலையை பொன்னடிக்கு ஒப்பிடுகின்றனர். முடிவில் அதன் நிறை பயன் கொண்டு வாழும் நிலையே முடியாக முடியாகவே கூறப்படுகின்றதாம். அருள் ஒளியாகிய அருள் ஒளியாம் திருவடி அகத்தில் அருளை கொண்டும், அருள் ஒளியாம் கடவுள் திருவடி அகத்தில் அருளை கொண்டும் புறத்தில் ஒளியையே, அதாவது ஜோதியையே வேறு வேறு தோற்றம் கொண்டிடச் செய்து தாமே ஏற்று விளங்குகின்றார் என்பது நன்கு அருள் விசாரம் செய்தபின் தோற்றுகின்றதாம். ஆகவே அந்த அருள் திருவடி ஆன்மாவின் அகத்தில் அருளாயும், ஆகவே அந்த கடவுள் அருள் திருவடி ஆன்மாவின் அகத்திலே அருள் உணர்வாயும் புறத்தில் ஜோதி பொருளாயும் விளங்குதல் உண்மையாம். இந்த திருவடி உண்மை முன்னம் அறிவால் கண்டதால் பொன்னொழிமயமாய் தோற்றி மனிதனை அதில் அடங்கி ஒழியச் செய்த வந்தது. இன்றோ அந்த திருவடி அன்பின் விளைவால் அருளமுத ஜோதியாக வெளியாகி ஆட்கொள்ளுகின்றது. இதனால் மனிதன் அருள் ஒளி வடிவினனாகி மனிதன் அருள் ஒளி வடிவினன் ஆகி அழியாமையுற்று விளங்க கூடியவனுமாயிருக்கின்றான். இதுவே நம் வள்ளல் பெற்ற அனுபவம். அந்த அனுபவத்தின் பேரில்தான் இந்த பொன்னடி கண்டு அருட்புத்தமுதுணவே என்னுளத்து எழுந்த என்னுடைய அன்பே என்று போற்றியுள்ளார். அடுத்ததாக அகவல் அடிகள் ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்பது ஆயிரத்தி நானூத்தி எண்பது. தன்னையே எனக்கு தந்து, தன்னையே எனக்கு தந்து அருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே. தன்னையே எனக்கு தந்து அருளொளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே. உரைவிளக்கு. கடவுள் தன்னையே நாமாக ஆக்கி கொண்டுள்ளார். கடவுள் தன்னையே நாம் ஆக ஆக்கி கொண்டுள்ளார். அவரே ஒவ்வொரு ஆன்ம அணுவிலும் பூரணமாகவே எப்பொழுதும் இருந்து கொண்டு தன் அருள் ஒளியையே தன்னுடைய பல்வேறு வண்ண வடிவங்களாக தோன்றிடவும் மறைந்திடவும் செய்து கொண்டுள்ளார் என்பதையெல்லாம் இந்த தனி அன்பறிவாலே உணர்ந்து கொள்ளுகின்றான் இந்த மனிதன். கடவுளும் தானும் கடவுளும் தானும் இரண்டற்ற ஒன்றாக இருக்கும் அத்துவிதமான அனுபவம் தனி அன்பு என்னும் அருள் அனுபவத்தாலே அடைய வேண்டியிருக்கின்றது. கடவுளும் தானும் இரண்டற்ற ஒன்றாக இருக்கும் அத்துவிதமான அனுபவம் தனி அன்பு என்னும் அருள் அனுபவத்தாலே அடைய வேண்டி இருக்கின்றது. இந்த அன்பு விளைவு கொள்ளாத போது மனிதன் கடவுளுக்கு தான் அயலாயிருந்து வேண்டி வேண்டி பலவும் பெற்று மகிழ்ந்து வந்தான். முடிவில் அவனது வேண்டுகை அவராகவே அந்த பதியாகவே ஆகிட அவரும் தன்னையே இவனுக்கு வழங்கிவிட்டார். அப்படி வழங்கிவிட்டதாக ஒரு புற அனுபவமே இது. உண்மையில் அவரே இவனாய் தோற்றி தன் அன்பினால் இவன் அவராய் உள்ளதைத்தான் கண்டு அனுபவத்தில் கொள்ளுகின்றான். இவன் அன்பு ஒளி சேராத போது தன்னை உடல் வடிவினனாக தன்னை இவன் அன்பு ஒளி சேராத போது தன்னை உடல் வடிவினனாக கருதி கொண்டிருந்தான். இந்நிலை தாமிரத்தில் களிம்பு காரணமாக மாசுள்ளது போன்றதாம். பரிச வேதியால் அத்தாமிரம் களிம்பு நீங்கி சுத்த தங்கமாவது போல இந்த தனித்த அன்பின் சேர்க்கையால் இவன் தங்கம் போன்ற சுத்த தேகியாகி விடுகின்றான். அருள் ஒளி என்பதும் தனி அன்பு என்பதும் ஒன்றன் விளக்கமே. அருள் ஒளி அல்லது அருள் ஜோதி என்பதும் தனி அன்பு என்பதும் ஒன்றன் விளக்கமே. இந்த அன்பையே முன்னிலைப்படுத்தி வேண்டுகின்றார். அடுத்ததாக அகவல் வரிகள் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்று, ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ரெண்டு. என்னுளே அரும்பி என்னுளே மலர்ந்து என்னுளே அரும்பி என்னுளே மலர்ந்து என்னுளே விரிந்த என்னுடை அன்பே. உரை விளக்கம். அருள் ஒளி கடவுள் அனுபவம் அரும்பி மலர்ந்து விரிந்ததாக கூறப்படுவதால் அதனை ஒரு மலராக கொள்ளலாகும். அது அருள் ஒளி மலராக, அருட்பெரும் ஜோதி மலராக நம் வள்ளலுக்கு அனுபவமாகி உள்ளதாம். அருட்பெரும் ஜோதி கடவுளே ஒரு ஆன்ம அணுவில் இருந்து அனுபவப்பட இருக்கின்றது உண்மை ஆகும். மலரின் முழு இயலும் வெளியாகாத முன்பு அது, அதாவது அந்த மலர் சிற்றரும்பா இருக்கும் போதே அதனுள் அந்த அரும்பினுள் அதிசுக்குமமாய் அருகி மறைந்துதான் இருந்ததாகும். பின்னர் அந்த சிற்றரும்பு பேரரும்பாகி கட்டவிழ்ந்து மொட்டாகி இதழகன்று மலர்கின்றதாம். அப்போது நிறமும் மணமும் தோன்றி பூரணமாய் விரிந்து பரவுகின்றது அந்த மணம். இதுபோலத்தான் மனிதனின் ஆன்ம அணு அறியாமை நிலையில் அரும்பென விளங்காதே விளங்கி நின்று அறிவு ஏற்பட்ட போது அது ஒரு தெய்வீக மலரெனத் தோற்றி மகிழ்வூட்டியதாம். பின்னர் தான் தனி அன்பு ஏற்பட்டுள்ள தருணம் அக்கடவுள் ஆன்மா அருள் ஒளி மலராக விரிந்து தன் அருள் மனத்தை உலகெங்கும் பரப்புகின்றதாம். நிறை அன்பு தோன்றாத காலத்தே நிறை அன்பு தோன்றாத காலத்தே ஆன்ம ஞானியர் தம்முள்ளத்தில் கண்டது கடவுள் ஒளிமலர்தான். ஆனால் ஆனால் அம்மலர் மலர்ந்து விரியாத அரும்பாகத்தான் காட்சியளித்துள்ளதாம். அக்காட்சி மாத்திரத்தாலேயே எவ்வளவு சக்தி சித்திகளை பெற்று ஆனந்த கூத்தாடி அருங்கலை வினோதங்கள் புரிந்து விட்டுள்ளனர் முன்னோர். இன்று அந்த அகமலர் தனி அன்பாலே நிறை அருளோடு முழுமையாக மலர்ந்து விரிந்து மேலான அருளாற்றலை கொடுத்ததோடு மனிதனையே தன்மயமாக்கிக் கொண்டு நிறை இன்பச் செயலோடு நித்தமும் விளங்க வைக்கின்றதாம். இதுதான் நம் வள்ளல் உள்ளத்தே அரும்பி மலர்ந்து விரிந்து அருள் மனம் பரப்புகின்ற அருட்பெருஞ்சோதி மலரின் மாண்பாகும். தயவு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.